அடுத்த தவணைய அடுத்த தவணையில் எடுத்து குறவனை துணித்தலாகும் பிடித்து கொண்டு ஏண்டா அரசாட்சி இவ்வளவு லேசா போச்சா?
அரசே, ஆமாங்க,
ஐம்பத்தாறு நாடு எனக்கு அடிமை.
அடிமை.
இவ்வளவு சுலபமா எல்லாம் உள்ள நோயிறானே, எப்படி அது?
எதுவுமே எல்லாரும் அடிச்சுட்டு வராரு.
ஏன் தெரியுமா?
ஏன்
ஏன் ஜாதி புத்திகள் மாறுமா, பதைத்தால் நூதனம் சேருமா? ஜாதி புத்திகள் மாறுமா, எக்கினில் வைத்து பதைத்தால் நூதனம் சேருமா? கொடிமணி காலை பிடித்தவன் மகிபடுவன் சுடர்
வாட்டம் போட்டு
ஜாதி புத்தி அது மாதிரி.
ஆமாங்க, குறவன்
எங்க போகணும் எங்க எங்க போகணும் எங்க எப்படி பேசணும் தராதாரம் தெரியாது.
பெரியார் சுலபமா வந்துட்டார்.
அதனால உள்ள நோஞ்சிட்டான் சுலபமா. ஆ ஆனா இவனை சும்மா இட்டார கூடாது.
ஆமாங்க. ஆ, எப்படி இட்டாருனோ எப்படி
எப்படி இட்டாரணும்? குண்டு கட்டக கட்டுங்கள் போல நெட்டி முட்டிய தள்ளுங்கள். குண்டு குண்டு ஏனமில்லாமலே ஏனமில்லாமலே குறவியான போன வழி தெரியாமல் வீடு பூனை குத்திய குறவன் எனக்கு
அரசே
மானையனத்தை விட்டு பொண்டாட்டி குறி சொல்ல ஊர் ஊரா அனுப்பிட்டான்.
அனுப்பிட்டார்.
இங்க வந்து ஜம்பம் பண்ணானா புடிச்சாந்து குண்டு கட்டா கட்டிடுங்க.
ரொம்ப பண்ணா குண்டு கட்ட நான் கட்டிடணும்.
கையை முன்ன கட்டக்கூடாது, அறுத்துருவான்.
ஆ, நாங்க போய் கட்டிடுறோம்,
பின்னாடி பிடிச்சி கட்டிடுங்க. ஒரு ஐநூறு பேர் சுத்தி நின்னுங்க.
சுத்தி நின்னுறோம்.
ராஜா வந்து செம்ம உத உதன்னு உதைக்கிறேன்.
உத உதனு
புரியுதா? கட்டுறீங்களா என்ன?
குதி கட்டி தான் நீங்க வந்து அடிப்பீங்க, முன்ன வர மாட்டீங்களா?
ஆனா எனக்கு இப்பதான் ஒரு சந்தேகம் சந்தேகம் வருது.
என்ன?
என்ன?
ஆ
குரத்தி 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 திரௌபதையானதோ அர்ஜுனன் வந்து குறவனாகவே தோணுதே. கொடிமணி கொடிமணி கை காலை பிடித்தவன் வடிபட சுரபரே மறுபடி இவன் வாசம் ஓட்டிட. ஆஹா ஆஹா. டேய், அந்த குரத்தை பார்த்தால் திரௌபதி போலவும் வரக்கூடிய குறவன் அர்ஜுனனாக தான் இருக்கணும்.
அரசே போலவும் குறவன் வீரனாக இருக்கின்றான். ஆமாங்க.
பாக்குற கண்டுபிடிக்கிறேன்.
ஆ ஆ வனவாசம் ஓட்டணும்.
கண்டுபிடிச்சு மறுபடியும் வனவாசம். ஏன்னா பன்னெண்டு வருட வனவாசம், ஓராண்டு அஞ்ஞாத வாசம் முடிப்பதற்கு முன் என் கண்ணிலே பட்டால் மறுபடியும் வனவாசம் ஓட்டுன்னு முச்சிருந்து எழுதிக்கிறேன்.
ஆ ஆமா. பட்டால் திரும்ப பதிமூணு வனவாசம் ஓட்டணும்.
பார்க்கலாமா? வா பார்க்கலாம். எவன் வரட்டும்.
எங்கடா உங்க ராஜா?
கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க.
எங்கடா உங்க ராஜா?
சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
ஆமாங்க.
வேடா.
அடடே.
எப்படியா என்னடா ராஜா சிம்மாசனமா?
ஆ
என்ன உன் ஜாகிரத்து காலத்துக்கு இங்க வைக்கிற?
ராஜா சிம்மாசனம் தான்.
ஆ
பரம்பரை பரம்பரையாக வாயடி வாயாக வேலை செஞ்சுட்டு வரோம் உங்க இடத்துல.
ஆ என்கிட்ட உங்க குடும்பமே பரம்பரை பரம்பரையா வேலை செய்றீங்க.
ஆமா.
ஆ
நாங்களே
அவன் பாருங்க ராஜா, உங்க பாருங்க ராஜா.
இவங்க பரம்பரை. ஆ
நாங்களே இது வரல உள்ள வந்ததில்ல, இது மேல காலை வச்சது இல்லை.
உள்ள ஆ ஆ போறவன் காலை தூக்கிய சிம்மாசனத்து மேல வைப்பான்டா.
இன்னைக்கு வந்த குறவை காலை அங்க வச்சுட்டா அவன் கூடாதா? ஆமா ஆமா. அங்க பாரு.
எங்க?
கேட்டவன்
இப்படி கொஞ்சம் மதத்தை
ஆஹா
இப்படி கொஞ்சம் மதத்தை
ஆஹா இப்படி
கொடுத்த சொல்லாட்டா
கல்லு முகத்தில்
டேய் கட்டுறா கட்டுறா கை கட்டுறா
கை காட்டுறதுக்கு நான் என்ன உப்பு பாருங்கடா. டேய் கையை கட்டன்று சொன்ன மனையால் கூறி கூட்டங்க.
கை கட்டுறா இல்ல கையா? ஏய் ஆஹா
கையை கட்டன்று சொன்ன மனையால் கூறி கூட்டங்க. கண்ணை சிறையிட்டால் உலகில் மன்னன் என்று பெயர் எடுத்தாய். கண்ணை சிறையில் எடுத்தார், நீ ஒரு மன்னனா? டேய், ஏய், மன்னனாக எதிரே நிற்கிறாயே.
மன்னனா? மன்னன் தானே நானு? மன்னன் எதிரே நின்று மன்னன் எதிரே நின்று பன்னி கூறாய் உரைத்து தாய்க்குறி உரைக்க சையல் கற்றுக் கொடுத்தாய்.
கத்தை கொடுத்த வித்தை பத்து திங்களும் சொன்னால்
என்னடா உள்ள விட்டு குத்துறான் கற்று
ஆ பூனை குத்துறது.
காணது படுகளத்தில் நாளை காணது யுத்த காலத்தில்.
யுத்த காலத்தில் அடா பாவிங்க.
ம் டேய், யுத்த காலத்துல அந்த சாமர்த்தியத்தை பாருங்கடா.
பலபூஜ சாமர்த்தியத்தை கொண்ட மாணவி தன்னை பலபூஜ சாமாத்தத்தை கொண்டவானை வீதிகளை விட்டால் குறிப்பிட்ட சைகையை கற்றுக் கொடுப்பான்.
டேய்
கர்ண பொண்டாட்டி தெரு தெருவா அனுப்பிட்டு இங்க என்னடா வந்து வேலை காமிச்சுக்கிறீங்க?
ஏய் மரியாதை குறி வந்து கூலி குடிக்கிறா
கூலியா கூலியா ஏ வாங்கிடுவியா?
கத்துது ஏதோ ஒண்ணு. ஏய் வாங்கிடு, வாங்காம போக மாட்டேன் நான்.
வாங்கிடு வாங்கிடுவியா? ஆ இப்போ வாடாப்பா மிலிட்ரிக்கா.
நிறைய வாங்கிடு போ.
அரசே அவர் கேட்கறத குத்துருங்க, இல்லைன்னா வச்சுக்கா.
உன்னை உன்னை மிலிட்ரியில் ஆள் எடுத்துக்கணும், யாரோ தப்பாக கூத்து கற்றுன்னு வந்துட்டுக்கிறாங்க. இங்க வா,
ஆ
இந்த பா. இந்த குறவனை பார்த்தா இவன் போறவனா தெரில.
பார்த்தா நம்ம அடிதான் வாங்கி நிற்கிறோம்.
ஆ அடியா வெளி சொல்லாதடா.
ஆமா பார்த்தா நிற்கிறேன்.
டேய் என்ன சொல்றேன்?
ஐயோ இவன் அடிக்கிறது தாங்க முடியாது.
அவர் அடிக்கிற அடி பார்த்தா இடி போல வீது.
ஆனால் எனக்கு ஒரு எண்ணம் தோணுது, இவன் கேட்கும் கூலியை கொடுத்து விட்டால், இவன் மனைவியை சிறை விடுத்து விட்டால் இவன் போயிடுவானா?
ஆ என்ன கொடுத்து விட்டா விட்டா போயிடுவாரு.
குறவா, உனக்கு என்ன வேணும்?
குறி சொன்னதற்கு கூலி
எவ்வளோ?
அவளுடைய குறிக்கூடு நிரம்ப சொன்னான்.
சன்னல் சன்னல்.
அடுத்தது என் மனைவியை சிறைவிட வேண்டும், இல்லை என்றால் உன் வீட்டு மனைவிகளை அதோ கதியா செஞ்சிருவேன்.
ஆ ஆ ஆ மொத்தம் அமனை கட்டி ஆக்கிடுவோம் உங்களுக்குடா.
ஆமா
வேணா வேணா.
சரி, அந்த குறத்தையும் அப்படியே தெடுத்து அப்படியே திறந்து விடு போட்டோம்.
ஆ அப்படியே தட்டுறேன்.
டேய் கூலி குடுறா, நான் ஆயிட்டு போறேன்.
கூலியா?
ம் பேசிட்டு வா.
இரு, என் மனைவி கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். உள்ள கசமான எனக்கு இல்லையா? பெண்ணே பானுவே,
ஜெயிசில் வாங்கிறது
என்னடா காலை கொடுமையாகுதா? செத்துட்டு பிறகுதான் ராஜான்னு வாங்க அழுவாங்க. நான் உயிரோட குத்துக்கல் அடக்கிற அடியா திருவியா. ஏய் ஏ பானு, பானுமதி, இந்த குறவன் வந்து குறி சொன்னதற்கு கூலி கேட்கிறான். அதனால் கூலி கொடு, சன்னல் கேட்கிறான். அந்த சன்னலை அப்படியே கொடுத்தா அதை எடுத்துக்கிட்டு போய் நாற்றனை விட்டு நடுவனை நட்டு பயிரனை வளர்த்து அறுவடை செய்து அந்த நெல்லை வச்சு இவங்க நல்லா போய்ச்சிருவாங்க பஞ்சபாண்டவர். ஒருவேளை பஞ்சபாண்டவரா இருந்தா. அதனால் அந்த சன்னலை நல்லா காந்த வார்த்தை கொடுத்துடு.
வார்த்தை கொடுக்க சொல்றீங்களே, அந்த சென்னை வரணும்னா யார் சட்டியில போட்டு வரது?
வார்த்தை கொடுறியா?
யார் சட்டியில போட்டு வரது?
என்னடா தலையெழுத்தா போச்சுடே.
திருப்பால பட்டுன்னு
ராஜா வீட்ல ஏம்பா சித்தப்பா, ராஜா வீட்டுல செட்டிக்கா பஞ்சம்.
பட்டுன்னு ஏங்க
அந்த சன்னலை
ஏய், சட்டிக்காம டிமாண்ட் தான்.
எங்க அம்மா சட்டியில வளர்க்காத, அது ரொம்ப பழைய சட்டி.
ஓடியா போட்டு
இவர் சட்டிலே வாத்துருமா
அதனால
ஏன் சட்டிலே வந்து கொடுத்துட்டா?
முந்துக்கு பாரு, நீ எப்ப எப்ப தான் உன் சட்டியில வரலாம் தான்.
ஆமா, புது சட்டி.
சட்டி சரி, உன் சட்டியில வறுத்து கொடுத்துரு, நல்லா காந்த வறுத்து கொடுறியே.
ஆமா, சரி கொடுத்துடுங்க, கொடுத்துடுறேன். நீ உதவாங்காது வீட்டுக்கு வந்து
மகாராஜா.
பின்ன நீ எதுவும் சொல்லக்கூடாது.
எதுல எதுல வார்த்தை கொடுக்குறீங்க?
குறவனே, உனக்கான சன்னல் என் மனைவி கொடுப்பா.
ஏய், கொண்டாந்து கொடுத்தாதான் நான் போவேன்.
ஆனா நீ என்ன என்ன அடிச்சுட்டு பார்.
ஏய், என்ன எங்க
அங்க பாத்தியா? அங்க பாருடா, என் சேனைகள் வருகிறது.
அன்புதாந்த பெரியவர்களே, இந்த கொண்டாந்து தேம் தேம்.